எத்தனையோ டீ குடிச்சிருப்பீங்க, வாழைப்பூ டீ குடிச்சு பாருங்க, அப்புறம் அதுதான் எப்பவும் குடிப்பீங்க. வாழைப்பூ டீ சாதாரண பானம் அல்ல, உடலுக்கு ஒரு முழுமையான மருந்து. பல பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை பிரச்சனை, வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறு போன்ற சிக்கல்களை இது இயற்கையாக சரி செய்யக்கூடிய அற்புத சக்தி கொண்டது. உடல் சோர்வு, அதிக வயிறு வலி, நீண்ட நாள் நோய் எதிர்ப்பு குறைபாடு போன்றவற்றையும் இது நீக்கிவிடும். முதலில் அரை கைப்பிடி வாழைப்பூவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு ஒரு ஸ்பூன் மல்லி விதையும் ஒரு ஸ்பூன் மிளகு முத்துக்களும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் சுமார் முன்னூறு மில்லி நீரை ஊற்றி அடுப்பில் வைக்க வேண்டும். தண்ணீர் சூடாக தொடங்கியதும் மல்லி விதை, மிளகு போன்றவற்றை முதலில் சேர்க்க வேண்டும். சிறிது நேரம் காய்ந்த பின் கடைசியாக வாழைப்பூவை போட்டு நன்றாக கொதிக்க விட வேண்டும். இந்த கலவையை காய்ச்சிய பின் வடிகட்டி அதில் தேன் அல்லது பனங்கற்கண்டு, பனவெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை போன்றவற்றில் எதையாவது சேர்த்தால் ருசியுடன் ஆரோக்கியத்துடனும் குடிக்க முடியும். வாரத்தில் குறைந்தது ஒரு முறையாவது இதை குடிக்கும் பழக்கம் இருந்தால் உடலில் பல மாற்றங்கள் நிகழும். வாழைப்பூ டீ உடலில் ஏற்படும் ஹார்மோன் சமநிலையை காப்பாற்றும். பெண்களுக்கான கருப்பை பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கால வலி என பல பிரச்சனைகளை சரி செய்யும் திறன் இதற்கு உள்ளது. அதோடு உடலில் தேங்கும் நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தும். மிளகு மற்றும் மல்லி சேர்க்கப்பட்டிருப்பதால் ஜீரணத்தையும் குளிர்ச்சியையும் ஒரே நேரத்தில் அளிக்கும். அதிக மன அழுத்தத்தால் சோர்வாக உணர்பவர்களுக்கு இது ஒரு கப் குடித்தால் உடனே புத்துணர்ச்சி கிடைக்கும். இயற்கையாகவே உடலில் உள்ள எரிச்சல், குளிர்ச்சியின்மை, ஹார்மோன் குறைபாடு போன்றவற்றை நீக்கி ஆரோக்கியமான தோற்றத்தையும் மனநிலையையும் தரும். இந்த டீ ஒரு நேரத்தில் மருந்தாகவும் புத்துணர்ச்சி பானமாகவும் செயல்படுகிறது. இரவில் படுக்கும் முன் இதை குடித்தால் நல்ல நித்திரை கிடைக்கும். நீண்ட நாள் சோர்வு, மாதவிடாய் முன் ஏற்படும் வலி போன்றவற்றையும் இயற்கையாக குறைக்கும். இது வெறும் டீ அல்ல, நம் உடலுக்கே உரிய இயற்கை மருந்து.